இப்போது ஹாட் ஆஃப் the topic என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, Vijay Manimegalai versus Vijay Priyankadeshpande, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை பற்றி தான் ரசிகர்கள் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜே manimegalai அவர்களுக்கு நிறைய சப்போர்ட்ஸ், ஆதரவு எல்லாமே வந்து கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இது சம்பந்தமாக Priyanka தேஷ்பாண்டேயோடைய நெருங்கிய நண்பர் விஜே makapa அவர்கள்கிட்ட வந்து சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதில் வந்துட்டு இந்த விஜே manimegalai vs priyanka இந்த இஷ்யூவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டதற்கு அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அந்த நிகழ்ச்சியிலேயே இல்லை, நான் அங்கே இருந்திருந்தா இவங்க சரி இவங்க தப்புன்னு சொல்லுவேன், அது அவங்களுடைய கருத்து. காட்டு வழியாக போயிட்டுருக்கோம், அங்கே ரெண்டு யானை அடிச்சுக்குது அப்படின்னா அங்கே இறங்கி போய் சமாதானம் பண்ணுறதுக்கெல்லாம் போகக்கூடாது, அது நம்மளை நசுக்கி போட்டுட்டு அது பாட்டுக்கு போயிடும். அதனால் இதை எட்ட நின்று வேடிக்கை பார்க்குறது தான் நல்லது. அது மட்டும் இல்லை, இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அண்ட் பிக் பாஸ் போவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டதற்கும் அவர் வந்துட்டு, நான் பக்கத்தில் தான் வந்து என்னுடைய அடுத்த நிகழ்ச்சியுடைய ஷூட்டிங் இருக்கும், அதுக்கு வேணால் போவேன், ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக மாட்டேன். ஏற்கனவே நான் ஒரு அரை மென்டல், அங்கே போய் நான் முழு மென்டலாக ஆக விரும்பலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் விஜய் சேதுபதி சார் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணுறாரு, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்பவே விரும்பி பார்ப்பேன், கண்டிப்பாக சூப்பராக இந்த நிகழ்ச்சி வந்து கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.